திமுகவோட தான் நீங்க கூட்டணி வைக்க போறீங்கன்றத உறுதியா சொல்றாங்களே, அதுக்கு நீங்க என்ன ஐயா சொல்றீங்கன்னு கேட்டதுக்கு அவர் சொன்ன பதில் தான் இன்னும் சிறப்பா இருக்கும். ஏன்னா நம்ம எல்லாருக்கும் காக்கா வடைய திருடின கதையை மட்டும் தானே தெரியும். ஆனா இப்ப அவர் புதுசா ஒரு காக்கா கதைய சொல்லியிருக்காரு. என்ன கதைனா, வானத்துல பத்து காக்கா பறந்துட்டு இருக்கு, அதுல அஞ்சு காக்கா வெள்ளை காக்கா, அதுல ஒரு காக்கா தான் உங்ககிட்ட வந்து நாங்க திமுக கூட கூட்டணி வைக்க போறோம்னு சொல்லியிருக்காங்க, அதை நீங்க நம்புறீங்களா அப்படின்னு செய்தியாளர்களுடைய கேள்விக்கு அவங்களுக்கே புரியாத அளவுக்கு ஒரு பதில சொல்லியிருக்காரு. ஆனா என்ன சொல்ல வராருன்னா, வெள்ளை காக்கா பொய் சொல்லும், அப்படி பொய் சொல்ற காக்காவை நீங்க நம்புறீங்களா? நாங்க திமுக கூடலாம் கூட்டணி வைக்கல, அப்படி வைக்கிறதா இருந்தா இன்னும் கூடிய விரைவில் சொல்லுவோன்றதான் அவர் இப்படி ஒரு கதைய சொல்லி சொல்லியிருக்காருன்றது தெரிய வருது. சரிங்க ஐயா, அன்புமணி அவர்கள் நீங்க இல்லாதப்ப தைலாபுரம் இல்லத்துக்கு போயிருக்காரு, அதனால அவர் அம்மா பிள்ளையா அப்பா பிள்ளையான்னு கேட்டதுக்கு ரெண்டு விரலை காட்டி அவர் ரெண்டு பேரோட பிள்ளைதான் அப்படின்றத செய்தியாளர்கள் சந்திப்புல சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கையில எதுக்காக அப்பா பேரை போடக்கூடாதுன்னு அவரே சொன்னாருன்றதுதான் தெரியல.